Coimbatore city, Thudiyalur, Periyanaickenpalayam, Karamadai, Mettupalayam, Sirumugai, Pollachi மற்றும் கேரளாவில் இடம், வீடு வாங்க, விற்க அணுகவும் J S R real estate, G N mills, Coimbatore. வணக்கம். kovai Periyanaickenpalayam Ramakrishna mission Vidyalaya வளாகத்தில் அமைந்துள்ள உள் விளையாட்டு அரங்கில் நேஷனல் karate ஃபெடரேஷன் சார்பில் தென் மாநில அளவிலான karate போட்டிகள் நடைபெற்றன. இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த போட்டியில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, பாண்டிச்சேரி உள்ளிட்ட மாநிலங்களில் இருந்து ஆயிரத்து முன்னூற்றுக்கும் மேற்பட்ட karate போட்டியாளர்கள் பங்கேற்றனர். எட்டு முதல் பத்து, பதினொன்று முதல் பன்னிரண்டு, பதிமூன்று முதல் பதினான்கு, பதினேழு, பதினெட்டு என தனித்தனியாக வயதிற்கு ஏற்றாற்போல் பிரிக்கப்பட்டு போட்டிகள் நடைபெற்றன. இதில் நடுவர்களாக தலைமை பயிற்சி பெற்ற ஆசிரியர்கள் அறுபது பேர் பங்கேற்றனர். விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த போட்டியில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை கலந்து கொண்டு தங்களது தற்காப்பு கலையான karate திறமைகளை வெளிப்படுத்தி அசத்தினர். போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்களுடன் கூடிய சுழல் கோப்பைகள் வழங்கப்பட்டன. இதற்கான ஏற்பாடுகளை சென்சாய் karate மாஸ்டர் அருள்மொழி தலைமையில் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
கடந்த ரெண்டு இரண்டு நாட்களாக வந்து நம்ம இங்க periyanaickenpalayam இந்த ஒரு இண்டோர் ஸ்டேடியத்தில் ராமகிருஷ்ணா மிஷன் வித்யாலயா இண்டோர் ஸ்டேடியத்தில் வந்து ஒரு karate ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்குது. அதுக்கு முன்பாக நேற்று கரூர்ல வந்து ஒரு கட்சி நிகழ்ச்சியில வந்து ஒரு கூட்ட நெரிசல்ல வந்து பல்வேறு வயதை சேர்ந்த நம்ம குழந்தைகள் பெரியவங்களா வந்து கூட்ட நெரிசல்ல வந்து இறந்தா நான் கேள்விப்பட்டோம். அதுக்கு வந்து எங்க karate அமைப்பின் சார்பாக ஆழ்ந்த இர- இரங்கலையும் வருத்தத்தையும் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப நேற்றுக்கு நேற்றுல இருந்து இந்த ஃபங்க்ஷன் இந்த karate ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்குது. இது வந்து N K F National Karate Federation, Ministry of Youth Affairs, Government of India, Physical Education tie-up வந்து இந்த ஒரு ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்குது. இது வந்து பசங்களை மோட்டிவேட் பண்றதுக்காக இந்த நிகழ்ச்சி இந்த karate ப்ரோக்ராம் நடத்திட்டு இருக்கிறோம். நேற்றுக்கு வந்து சோலோவா கட்டா அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி சோலோவா நடந்தது. அதுல வந்து அஞ்சு ஸ்டேட் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா பிளஸ் பாண்டிச்சேரி, இதுல எல்லாம் இருந்த மாணவர்கள் குறைஞ்சது எட்நூத்தி ஐம்பது பேத்துக்கு மேல ஸ்டூடெண்ட்ஸ் பாய்ஸ் அண்ட் கேர்ள்ஸ் கலந்துட்டாங்க. இதுல கேட்டகரின்னு பாத்தீங்க அப்படின்னா எட்டுல இருந்து எட்டு பத்து ஒரு டிவிஷன், பதினொன்று பன்னெண்டு அந்த மாதிரி வந்து எபோ ஃபார்ட்டி இயர்ஸ்க்கு மேல இருந்து எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க. அது நேற்றுக்கு முடிஞ்சது. இன்னைக்கு வந்து குமித்தே அப்படிங்கிறது ஃபைட், ரெண்டு பேரும் சேர்ந்து ஃபைட் பண்ற மாதிரி அந்த நிகழ்ச்சி வந்து இப்ப நடந்துட்டு இருக்குது. இதுலயும் அதே மாதிரி தான் கேட்டகரி எட்டுல இருந்து அதுக்கு மேல ஃபார்ட்டி இயர்ஸ் மேல நடக்குது. இதுல வந்து ஏஜ் கேட்டகரி இருக்கும், வெயிட் இருக்கும், அந்த மாதிரி பிரிச்சு பண்றோம். இது வந்து ஸ்டூடெண்ட்ஸை மோட்டிவேட் பண்றதுக்காக தான்.
நன்றி.